Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 2023 2024 ஆண்டுகளில் மதுரை ரயில்வே கோட்டத்தின் முதல் 50 ரயில் நிலையங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். பயணிகள் பயன்பாடு மற்றும் வருமான ரீதியில் மதுரை கோட்டத்தில் வரக்கூடிய 50 ரயில் நிலையங்கள் பற்றி தான் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை ரயில்வே கோட்டத்தின் கீழ் வரக்கூடிய 50 ரயில் நிலையங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா பயணிகள் பயன்பாடு மற்றும் வருமான ரீதியில தான் இந்த ரயில் நிலையங்களை தரவரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. இதில் ராமேஸ்வரம் ரயில் நிலையம் மட்டும் இடம் பெறாது. ஏனென்றால் இந்த ரயில் நிலையம் இந்த ஆண்டுகளில் மூடப்பட்டிருக்கின்றது. அதனால அந்த ரயில் நிலையம் மட்டும் இதில் இடம் பெறாது. மதுரை ரயில்வே கோட்டத்தை பொறுத்தவரை முதல் இடமானது மதுரைக்கு இருக்கின்றது. சுமார் 215 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த ரயில் நிலையம் ஆண்டுக்கு வருமானமாக ஈட்டியிருக்கின்றது. திருநெல்வேலி சந்திப்பு இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. இந்த ஆண்டுகளில் 130 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக திருநெல்வேலியிலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் திண்டுக்கல் இருக்கின்றது. 49 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நான்காவது இடத்தில் தூத்துக்குடி இருக்கின்றது. 31 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் ராமநாதபுரம் இருக்கின்றது. 26 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆறாவது இடத்தில் விருதுநகர் இருக்கின்றது. 25 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏழாவது இடத்தில் மண்டபம் இருக்கின்றது. 24 கோடி ரூபாய்க்கு மேல் இங்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எட்டாவது இடத்தில் கோவில்பட்டி இருக்கின்றது. மொத்தமாக 24 கோடி ரூபாய்க்கு மேல் இங்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒன்பதாவது இடத்தில் தென்காசி இருக்கின்றது. 21 கோடி ரூபாய்க்கு மேல் இங்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பத்தாவது இடத்தில் திருச்செந்தூர் இருக்கின்றது. இங்கு 18 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த 10 ரயில் நிலையங்கள் தான் முதல் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையமாக மதுரை கோட்டத்தில் இருக்கின்றது.
11வது.
இடத்தில் பழனி ரயில் நிலையம் 13 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 12வது இடத்தில் காரைக்குடி சந்திப்பு 11 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 13வது இடத்தில் ராஜபாளையம் 10 கோடி ரூபாய்க்கு மேலும், 14வது இடத்தில் சாத்தூர் 10 கோடி ரூபாய்க்கு மேலும், 15வது இடத்தில் பரமக்குடி 9 கோடி ரூபாய்க்கு மேலும், 16வது இடத்தில் செங்கோட்டை 9 கோடி ரூபாய்க்கு மேலும், 17வது இடத்தில் மானாமதுரை 7 கோடி ரூபாய்க்கு மேலும், 18வது இடத்தில் சிவகாசி 7 கோடி ரூபாய்க்கு மேலும், 19வது இடத்தில் சங்கரன் கோவில் 7 கோடி ரூபாய்க்கு மேலும் வருமானமாக ஈட்டுகின்றது. 20வது இடத்தில் புதுக்கோட்டை 4 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக ஈட்டுகின்றது. 21வது இடத்தில் உடுமலைப்பேட்டை 4 கோடி ரூபாய்க்கு மேலும், 22வது இடத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் 4 கோடி ரூபாய்க்கு மேலும், 23வது இடத்தில் சிவகங்கை 4 கோடி ரூபாய்க்கு மேலும் வருமானமாக ஈட்டுகின்றது. 24வது இடத்தில் கொடைக்கானல் ரோடு 3 கோடி ரூபாய்க்கு மேலும், 25வது இடத்தில் கடையநல்லூர் 3 கோடி ரூபாய்க்கு மேலும், 26வது இடத்தில் அம்பாசமுத்திரம் 2 கோடி ரூபாய்க்கு மேலும், 27வது இடத்தில் தேவகோட்டை சாலை 2 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 28வது இடத்தில் கேரள மாநிலத்தின் புனலூர் 2 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது.
29வது இடத்தில் திருப்பரங்குன்றம் ரயில் நிலையம் 2 கோடி ரூபாய்க்கு மேல் ஒரு வருடத்தில் வருமானமாக ஈட்டுகின்றது. குறிப்பாக கேட்டுக்கோங்க, இந்த திருப்பரங்குன்றம் ரயில் நிலையத்தில் எந்த எக்ஸ்பிரஸ் ரயில்களுமே நிற்பது கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பேசஞ்சர்லேருந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்பட்ட மதுரை குருவாயூர், அதே போல மதுரை புனலூர் ரயில்கள் தான் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இங்கே நிற்கிது. அது போக மயிலாடுதுறை, செங்கோட்டை, திருச்செந்தூர், பாலக்காடு இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாமே நின்றுட்டு போகுது. 30வது இடத்தில் வாஞ்சி மணியாச்சி 2 கோடி ரூபாய்க்கு மேலும், 31வது இடத்தில் திருமங்கலம் 2 கோடி ரூபாய்க்கு மேலும், 32வது இடத்தில் அருப்புக்கோட்டை 2 கோடி ரூபாய்க்கு மேல், 33வது இடத்தில் ஒட்டஞ்சத்திரம் 2 கோடிக்கு மேல், 34வது இடத்தில் திருத்தங்கல் 2 கோடி ரூபாய்க்கு மேல், 35வது இடத்தில் தேனி 2 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானமாக ஈட்டுகின்றது. இந்த ரயில் நிலையங்களோட 2 கோடி ரூபாய் அப்படிங்கிற கேட்டகரி முடியுது. 36வது இடத்தில் கேரள மாநிலத்தின் கொட்டாரக்கரா 1 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 37வது இடத்தில் மணப்பாறை 1 கோடி ரூபாய்க்கு மேலும், 38வது இடத்தில் போடி நாயக்கனூரும் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 39வது இடத்தில் பாம்புக்கோவில் சந்தை, 40வது இடத்தில் சோழவந்தான், 41வது இடத்தில் நாசரேத், 42வது இடத்தில் குறும்பூர். இந்த அனைத்து ரயில் நிலையங்களும் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்களாக இருக்கின்றது. 43வது இடத்தில் கேரள மாநிலத்தின் குந்தாரா 80 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 44வது இடத்தில் கல்லிடைக்குறிச்சி 80 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 45வது இடத்தில் பாவூர் சத்திரம், இந்த ரயில் நிலையமும் 80 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது. 46வது இடத்தில் கடம்பூர் 71 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் கிடைக்கின்றது. 47வது இடத்தில் காயல்பட்டினம் 68 லட்சம் ரூபாயும்,
48வது இடத்தில் சேரன் மகாதேவி 68 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுகின்றது.
49வது இடத்தில் கேரள மாநிலத்தின் அவனீஸ்வரம் 60 லட்சம் ரூபாய்க்கு மேலும், 50வது இடத்தில் அம்பாத்துறை 58 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானமாக ஈட்டுகின்றது. இதுதான் மதுரை ரயில்வே கோட்டத்தின் முதல் 50 அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்கள். மேலும் அதிக ரயில் பயணிகள் இங்கிருந்து தான் ரயில்களை பயன்படுத்துகின்றனர். ஒவ்வொரு ரேங்க் படி அந்த ரயில் நிலையங்களை தரவரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. பயணிகள் பயன்பாடு மற்றும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமான அடிப்படையில் தான் இந்த ரயில் நிலையங்கள் அனைத்தும் தரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு வழித்தடங்களில் ஓரிரு ரயில்கள் மட்டுமே செல்கின்றது. ஆனாலும் இவ்வளவு வருமானம் இந்த ரயில் நிலையங்களிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றது. கண்டிப்பாக இந்த ரயில் நிலையங்கள் அனைத்திற்கும் கூடுதல் ரயில்கள் வழங்கப்பட்டால் இன்னமும் வருமானம் அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.